இணையாண்ட குருநாதன் பொற்பாதம் போற்றி. இந்த ஜோதிடக்கலையை எனக்கு கற்றுக் கொடுத்த குருமார்களின் பாதம் தொட்டு உங்களையெல்லாம் சரவண பீடம் யூடியூப் சேனல் மூலம் சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. இது சரவண பீடம் ஆன்மீக ஜோதிட ஆராய்ச்சி மையம், கோவை. அன்பர்களே, இந்த பதிவிலே நட்சத்திர வரிசைகளில் உத்தர நட்சத்திரத்தை பற்றி உங்களுக்கு சொல்லவிருக்கின்றேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து எங்கள் பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு அது மிகவும் வசதியாக இருக்கும். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள், ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். உத்திர நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் சூரியனுக்குரிய நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வந்து சூரியனுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள். அதே போல இந்த உத்திர நட்சத்திரமானது மொத்த நான்கு பாதங்கள். இதில் ஒரு முதல் பாதம் மட்டும் சிம்ம ராசியில் வரும். அடுத்து மூன்று பாதங்கள், அதாவது ரெண்டு மூணு நாலாவது பாதங்கள் கன்னி ராசியில் வரக்கூடிய அமைப்பை பெற்றிருக்கும். அப்போ உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஒன்றாவது பாதத்தில் பிறந்திருந்தால் சிம்ம ராசியும், ரெண்டு மூணு நாலு பாதங்களில் பிறந்திருந்தால் அது கன்னிராசியும் சேர்ந்த அமைப்பை சொல்லக்கூடிய அமைப்பு ஜாதகமாகும். பொதுவாக உத்தர நட்சத்திரம் என்பது சிம்ம ராசி, கன்னிராசி இந்த ரெண்டு ராசியில் பிறந்திருப்பார்கள். ஆனால் சூரியனுடைய ஆதிக்கத்தை பெற்ற நட்சத்திரம். அப்போ இவர்களுக்கு சூரியனுடைய ஆதிக்கம் கூட இருக்கும், சூரியனின் குணங்கள் எல்லாமே இருக்கும். அதே போல சிம்மத்தில் பிறந்திருந்தால் சூரியனே ராசி அதிபதி ஆகிறாரு. இப்போ முழுக்க முழுக்க சூரியனின் குணங்கள் இருக்கும். கன்னியில் பிறந்திருந்தால் புதனுடைய அம்சமும் கூட சேர்ந்து இருக்கும். இந்த சூரியனுடைய அம்சத்தில் பிறந்தவர்களே பொதுவாக ரொம்ப சென்சிட்டிவானவங்க. சின்ன விஷயத்தை கூட பெருசு பண்ணி மனசை போட்டு வேதனைப்படுத்திக்குவாங்க. சாதாரண விஷயத்தை கூட மிகப்பெரிய அளவுக்கு பூதகரமாக நினச்சி மனசை குழப்பிக்குவாங்க. மிகப்பெரிய கற்பனைவாதிகள். ஒரு அரை லிட்டர் பால் வாங்குறது கூட ஒரு பண்ணையே வச்சுட்டா என்னன்னு யோசிப்பாங்க. அப்படிப்பட்ட இந்த சூரியன் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வந்து சிம்மராசியில் பிறந்திருந்தால் மிகவும் குழப்பவாதிகள். அடிக்கடி வாழ்க்கையில் ஒரு குழப்பமாயிட்டே இருப்பாங்க. அந்த இவர்கள் அறியாமே இவர்கள் உண்டான அந்த ஒரு முடிவுகள், மாற்றங்கள், குழப்பங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். கன்னியில் பிறந்திருந்தாலும் சிலர் வந்து வாழ்க்கையில் நல்ல கலகலப்பாக, நல்ல ஒரு உற்சாகமாக புதனுடைய ஆதிக்கத்தோடு இருக்காங்க. அதே மாதிரி இவர்கள் வந்து சூரியனு குணமும் புதன் குணமும் சேர்ந்து இருக்காங்க. நல்ல கல்வி, நல்ல ஒரு உத்வேகம், இதெல்லாம் அந்த கன்னியில் பிறந்தவர்களுக்கெல்லாம் இருக்குது. அதே போல் Uththram அப்படின்னு சொன்னால் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு வீட்டோட Uththram, அதாவது தூண்னு சொல்லுவாங்க. Uththram தான் வீட்டை தாங்கும். அப்போ இது மாதிரி இவர்கள் வந்து வாழ்க்கையில் இந்த உத்திரத்தில் பிறந்தவர்கள் வந்து மற்றவர்களுடைய விஷயத்தை, மற்றவர்களுக்கு உண்டான அந்த கவலைகளை, அந்த சுமைகளை தாங்கக்கூடிய ஆற்றல் உள்ளவர்கள். கூட பிறந்தவங்க, உற்றார் உறவினர், சொந்த பந்தம், கூட நண்பர்கள், இவங்களுடைய பிரச்சனைகள்லாம் தன் தலையில் போட்டு அவங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட் பண்ணி அதை தாங்கக்கூடிய வல்லமை இவர்களுக்குள்ள உண்டு. அதை வெளியே சொல்லாமல் அதை மனசுக்குள்ளே போட்டு அவர்களுக்கு உண்டான மறைமுக உதவி செஞ்சுட்டே இருப்பாங்க இந்த உத்திரத்தில் பிறந்தவர்கள். அதே மாதிரி சின்ன விஷயத்துக்கு கூட நான் சொன்னது மாதிரி குழப்பம் அடைஞ்சிருவாங்க. கற்பனை சக்தி அதிகமாக இருக்கும். இவர்கள் வார்த்தையில் கடுமையான வார்த்தைகளே வராது. நல்ல எளிமையாகவும் நயனமாகவும் பேசக்கூடியவர்கள். அதே போல் நல்ல சொத்து சுகம், வீடு மனை, தோட்டம் துறவு, வண்டி வாகனத்தோடு வாழக்கூடிய நபர்கள், எளிமையான வாழ்க்கை வாழக்கூடிய நபர்கள் இந்த உத்திரத்தில் பிறந்தவர்கள். நல்ல ஒரு ஐஸ்வர்யமான வாழ்க்கை வாழக்கூடிய நபர்கள். எளிமையானாலும் அதில் நல்ல சிறப்பு இருக்கும். அதே போல் இந்த உத்திரத்தில் பிறந்தவர்கள் வந்து யாரையும் அலட்சியம் செய்ய மாட்டார்கள். தகுதி பார்க்க மாட்டாங்க. தன் தகுதிக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு கூட சரியான ஒரு மதிப்பு மரியாதை கொடுத்து அவர்களையும் சமமாக நடத்துவார்கள். நல்ல வாக்கு நாணயம் உள்ளவர்கள், சொன்னதை காப்பாற்றக்கூடியவர்கள். ஒரு சிலருக்கு இளமையிலே தாய் தந்தையை பிரியக்கூடிய நிலை ஏற்படும். எல்லாருக்கும் இருக்குமான இருக்காது, ஒரு சிலருக்கு இருக்கும். இது நட்சத்திர சித்தாந்தத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஒவ்வொருவருக்கும் தனித்தன்ன சுய சுய ஜாதகப்படி இது இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இந்த பொதுவான நட்சத்திரத்துக்குண்டான தன்மை இளமையிலே தாய் தந்தையை பிரியக்கூடிய நிலை ஏற்படும். அதே மாதிரி இந்த உத்தர நட்சத்திரம் தான் கர்ணன் பிறந்த நட்சத்திரம். கர்ண மகாராஜா, ஆமாம், இவன் பெரிய கர்ணன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கொடுத்து உதவுவதில் இவர்களைப் போல் யாருமே இல்லை. அடுத்தவர்களுக்கு நிறைய கொடுத்து உதவுவாங்க. நல்ல கொடையாளியாக இருக்கக்கூடிய நட்சத்திரம் இந்த உத்தர நட்சத்திரம். அப்படிப்பட்ட இந்த உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இவருடைய இந்த நட்சத்திரம் வந்து இந்த நட்சத்திரமானது புதனுடைய கர்ம பதிவை பெற்ற நட்சத்திரம். அப்போ புதனுடைய சாபம், மர மரபணு Jothidam, டிஎன்ஏ Astrology, இதில் புதனுடைய சாபம் பெற்ற நட்சத்திரமாக சொல்லப்பட்டுள்ளது. அப்போ இவர்களுக்கு தாய்மாமன் வழியில் பிரச்சனை இருந்திருக்கும், மாமனுடைய உறவு ஒத்து போகாத நிலை ஏற்படும். சிலருக்கு கல்வியில் தடை தாமதம் வருது, சிலருக்கு வங்கி சம்பந்தமான பிரச்சனைகள், நிலம் பத்திரம் சம்பந்தமான பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. அதே போல் சிலருக்கு வாழ்க்கையில் டைவர்ஸ் ஏற்படுது திருமண வாழ்க்கையில். ஸோ இதெல்லாம் புதனுடைய கர்ம பதிவினால் சிலருக்கு வாழ்க்கையில் அது நடக்குது. அப்போ பொதுவாக இவர்கள் வந்து புதனுடைய கர்ம பதிவை வாழ்க்கையில் நிறைய குறைச்சிக்கிறணும். பெருமாள் வழிபாடுகள் நிறைய வாழ்க்கையில் செஞ்சுட்டு வர்றது இவர்களுக்கு அந்த கர்மா குறையும். மாமன் வர்க்கத்திற்கு நல்லா உதவி செய்யணும். ஸோ இந்த மாதிரி படிக்கிற குழந்தைங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணணும். இதெல்லாம் புதனுடைய கர்ம பதிவு நீங்குவதற்கு இவர்களுக்கு பேருதவியாக இருக்கும். அதே மாதிரி இந்த நட்சத்திரத்தினுடைய கணம் மனித கணத்தில் பிறந்தவர்கள். அப்போ இவர்களுக்கு மனிதனுக்கு உண்டான இயற்கையான குணம் இருக்கும். அதே போல் வாழ்க்கை துணை மனித கணமாகவோ தேவகணமாகவோ அமையும் போது வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். ராட்சச கணமுள்ள அமைப்புகள் இவர்களுக்கு சேரும்போது வாழ்க்கை சில போராட்டங்களை சந்திக்குது. அதே மாதிரி இவர்களுக்கு வந்து இந்த நட்சத்திர சித்தாந்தத்தில் சொல்லப்பட்டுள்ள பட்சி வந்து கிழுவை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பட்சி. அந்த அந்த பட்சியை இவர்கள் வணங்குவதும் அதனுடைய சிம்பலை கூட வச்சுக்கிறது இவர்களுக்கு வாழ்க்கையில் எப்பவுமே நட்சத்திர சித்தாந்தம் நல்ல உயர்வை கொடுத்துக்கிட்டே இருக்கும். இந்த உத்திர நட்சத்திரத்துக்கு உண்டான விலங்கு ஆண் பசு, அதாவது எருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ எருதுகளுக்கு, காளை மாடுகளுக்கு நல்ல உபகாரங்கள் செய்வதும், காளையை வளர்த்து வருவதும், காளைகளுக்கு அடிக்கடி உணவு வாங்கி கொடுப்பதும் இந்த நட்சத்திர சித்தாந்தம் இவர்களை நல்ல உயர்வுக்கு கொண்டு போகும். அதே மாதிரி இவர்களுக்கு உண்டான விருட்ச சாஸ்திரத்தில் வந்து அலரி மரம் அப்படின்னு மரம் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த அலரியை இவர்கள் வளர்த்து வருவதும், அதுக்குண்டான ஒரு உபகாரமாக நீர் அடிக்கடி ஊற்றி வருவதும், எங்கேயாவது அந்த மரம் இருந்தால் அந்த மரத்துக்கு நீர் ஊற்றி வருவதும், இந்த மாதிரி ஸ்தல விருட்சமாக அலரி எங்கேயாவது இருந்தால் அந்த ஸ்தலங்களுக்கு சென்று வருவதும் கர்ம பதிவு நீங்கிட்டே இருக்கும். எப்பவுமே விருட்ச சாஸ்திரம் வந்து ஒரு ஜாதகருடைய கர்மாவை தீர்க்கக்கூடிய ஒரு ச நல்ல ஒரு ஆற்றல் விருட்ச சாஸ்திரத்துக்கு உண்டு. அப்போ இவர்களுக்குண்டான விருட்சத்தை இவர்கள் வணங்கி வருவதும் நீரூற்றி வருவதும் கர்மா குறைஞ்சிட்டே இருக்கும், வாழ்க்கை உயர்வடைஞ்சிட்டே இருக்கும். இதை கண்கூடாக பார்க்கலாம். இவர்களுக்கு உண்டான அதிதேவதை சூரிய பகவான். அப்போ சூரியனை நல்ல நமஸ்காரம் பண்ணுவது, தினமும் சூரிய நமஸ்காரம் பண்ணுவது. அப்போ சூரியனுடைய வழிபாடுகள் ஞாயிற்றுக்கிழமை சூரியனுடைய வழிபாடுகள் தொடர்ந்து செய்வது, சூரிய ஸ்தலங்களுக்கு அடிக்கடி போயிட்டு வரதெல்லாம் இவர்கள் வாழ்க்கையில் நல்ல உயர்வுகளை கிடக்கும். அதே மாதிரி இவர்களுக்கு உண்டான வெற்றி சின்னம் கைத்தலம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கைத்தலம்னா இரண்டு கைகள் இப்படி திரும்பி இருக்கிற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சிம்பல். இந்த மாதிரி இந்த கைத்தலம் அப்படிங்கிற இந்த உருவத்தை வந்து ஒரு படமாகவோ அல்லது சின்ன உருவ பொம்மையாகவோ நீங்கள் உங்கள் அலுவலகங்களோ வீட்டிலேயே வச்சுக்கும் போது உங்களுக்கு அது நட்சத்திர சித்தாந்தத்தின் வெற்றி சின்னங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை கொடுக்குதுங்கிறது நிதர்சனமான உண்மை. இது அனுபவத்தில் பார்த்த உண்மை. ஸோ இந்த நட்சத்திர சித்தாந்தங்கள் வந்து நிறைய மறைக்கப்பட்டிருக்குங்க. இதை வாழ்க்கையில் பயன்படுத்தும் போது ஜாதகத்தில் எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் அவரவர் பிறந்த ஜென்ம நட்சத்திரம் வந்து அதை இந்த சி நல்ல உயர்வான வாழ்க்கையை கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அதே மாதிரி இவர்களுக்கு உண்டான தாரபல நட்சத்திரங்கள், யோகத்தை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள் வந்து அஸ்தம், சுவாதி, அனுசம், இந்த மூன்று நட்சத்திரங்கள். அஸ்தம் ரெண்டாவது நட்சத்திரம். இது வந்து சம்பத்து தாரையாக வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்குது. அப்போ இவர்கள் வந்து அஸ்த நட்சத்திரத்தில் ஒரு காரியத்தை தொடங்குவதும் அஸ்த நட்சத்திரம் வாழ்க்கையில் நிறைய பயன்படுத்துவதும் மிகப்பெரிய வெற்றியாக இவர்களுக்கு வாழ்க்கையில் நல்ல சம்பத்தை கொடுக்குது. அதே போல சுவாதி நட்சத்திரம் இவர்களுக்கு நான்காவது நட்சத்திரம். அந்த நான்காவது நட்சத்திரம் சொல்லக்கூடிய அந்த சுவாதி நட்சத்திரம் என்று வாழ்க்கையில் நிறைய ஒரு விஷயத்தை தொடங்குவதும் இவர்களுக்கு சாதக தாரையாக அது மிகப்பெரிய வெற்றிகளை கொடுக்குது. அப்போ இந்த சுவாதி நட்சத்திரத்துடைய நட்சத்திரத்தை இவர்கள் எப்போதும் வாழ்க்கையில் பயன்படுத்துவது மிகப்பெரிய சிறப்பை கொடுக்கும். சுவாதி ராகுடைய நட்சத்திரம். அப்போ ராகுடைய நட்சத்திரங்கள் மூன்று நட்சத்திரங்கள், திருவாதிரை, சுவாதி, சதயம், இந்த மூன்று நட்சத்திரங்களும் இவர்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அதே போல சந்திரனுடைய மூன்று நட்சத்திரங்கள் ரோகிணி, அஸ்தம், திருவோணம், இது மூன்றும் சந்திரனுடைய நட்சத்திரங்கள் என்பதால் இதுவும் இவர்களுக்கு சம்பத்து தாரையாக வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளை கொடுக்குது. அடுத்து ஆறாவது நட்சத்திரம் அனுச நட்சத்திரம். இந்த அனுச நட்சத்திரம் இவர்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய அனுகூல தாரையாக வெற்றியை கொடுக்குது. அப்போ அனுச நட்சத்திரம் பார்த்து இவர்கள் இறை வழிபாடுகள் செய்வதும் நல்ல முக்கியமான ஸ்தலங்களுக்கு குலதெய்வ வழிபாடுகளை அனுசத்தில் செய்யும் போதும் சனியுடைய அந்த மூன்று நட்சத்திரங்கள் சொல்லக்கூடிய அந்த ச அனுசம் சனியுடைய நட்சத்திரம் என்பதால் சனியுடைய மூன்று நட்சத்திரங்கள் வந்து பூசம், அனுசம், உத்திரட்டாதி, இந்த மூன்று நட்சத்திரங்களும் எப்பவுமே வாழ்க்கையில் இவர்களுக்கு உயர்வை கொடுக்கும். அனுகூல தாரையாக நல்ல அனுபவங்களை வாழ்க்கையில் கொடுக்கும். ஸோ இந்த தாராபலம் உள்ள நட்சத்திரங்களை எப்போதும் வாழ்க்கையில் இவர்கள் பயன்படுத்துவது பெரிய சிறப்பை கொடுக்கும். இப்படிப்பட்ட இந்த உத்தர நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கெல்லாம் தசா காலமாக முதல் திசை சூரிய தசை வரும். சு Uththram சூரியனை நட்சத்திரம் என்பதால் முதல் சூரிய தசையில் பிறப்பார்கள். சூரியன் ஆறு வருடம் நடக்கக்கூடிய தசை. அப்போ ஆறு வருஷம் எல்லாத்துக்கும் இருக்குமானா ஒரு சிலருக்கு ஆறு வருஷம், அஞ்சு வருஷம், நாலு வருஷம், மூணு வருஷம், ரெண்டு வருஷம், நட்சத்திர பாதங்களுக்கு தகுந்த மாதிரி அந்த முதல் திசை இருப்பு இருக்கும். அப்போ சூரிய திசையில் இந்த குழந்தைகள் பிறக்கும்போது சூரியன் லக்ன சுபராக இருந்தால் வாழ்க்கையில் நல்ல உயர்வுகள், தந்தைக்கு நல்ல சிறப்புகளை கொடுக்கும்.
அதே மாதிரி இந்த குழந்தைகள் அஞ்சு வயசு ஆறு வயசு வரைக்கும் சூரியன் லக்ன பாவியாக இருக்கும்போது நிறைய ஆரோக்கியத்தை கெடுக்குது. அதே மாதிரி அந்த குழந்தைகளுக்கு வந்து தந்தை ஸ்தானத்துங்கிற நிறைய பேருக்கு தந்தை ஸ்தானத்துக்கு நிறைய பிரச்சனைகள் கொடுக்குது, தந்தைக்கு தோஷத்தை கொடுக்குது, தந்தையுடைய வளர்ச்சியை கெடுக்குது. அப்போ சூரியன் லக்னத்துக்கு சுபரா அசுபரான்னு பார்த்து இந்த சூரியனுக்குண்டான இறை வழிபாடுகளை முறையாக செய்யும்போது அந்த குழந்தைகளுக்கு அந்த ஆறு வருஷம் அந்த முதல் அஞ்சு வருஷ திசை வந்து பெரிய நன்மைகளை செய்ய செய்யும், கெடுபலன் இல்லாத திசையாக இருக்கும். அடுத்து அஞ்சு வயசுக்கு பிறகு இவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய திசை சந்திர திசை. பத்து ஆண்டுகள் நடக்கக்கூடிய திசை சந்திரன். சந்திரன் உடல்காரகன், மனோகாரகன், புத்திகாரகன், தாய்க்கு அதிபதி. சந்திரன் இந்த ஜாதகத்திற்கு, அதாவது இந்த ராசியில் பிறந்த இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிம்ம ராசியாக இருந்தால் பன்னிரெண்டாம் அதிபதியாகவும், இதே போல இவர்கள் கன்னி ராசியாக இருந்தால் பதினொன்றாம் அதிபதியாகவும் வாழ்க்கையில் வருவார்கள். அப்போ வந்து விரயாதிபதியாக ஒரு சிலருக்கு நன்மைகளை செய்வதில்லை, ஒரு சிலருக்கு லாபாதிபதியாக மிகப்பெரிய நன்மையை செய்கிறாரு. இன்னும் லக்ன சுபராக வந்துவிட்டால் இந்த திசையானது மீன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கெல்லாம் அஞ்சு குடியம் திசையாக வரும்போது மிகப்பெரிய யோகங்களை அந்த காலத்தில் கொடுக்குது. பதினஞ்சு வயசு வரைக்கும் இவர்களுக்கு வாழ்க்கையில் ஒரு பன்னெண்டு வயசு பதினஞ்சு வயசு வரைக்கும் மிகப்பெரிய யோகங்களை சந்திரன் கொடுக்குறாரு. நல்ல கல்வி, நல்ல புத்தி, மெமரி பவர், தாய்க்கு நல்ல ஒரு ஆரோக்கியம், நிம்மதி, நல்ல ஒரு சிறப்பான பலன்களை சந்திரன் கொடுத்துட்டு போறாரு. சந்திரன் உடல், மனம், புத்திக்கு அதிபதினு சொல்றீங்க. அப்போ அந்த சந்திரனுடைய பலம் இவர்களுக்கு வாழ்க்கையில் அந்த ஜாதகத்தில் கெடும்போது அதுவே ஆரோக்கிய நிம்மதி கெடுத்துருது, கல்வியில தடை வந்துடுது, புத்திஸ்தானம் பாதிக்குது, மெமரி பவர் குறையுது, தாயாருக்கு ஏதாவது பிரச்சனைகளை கொடுத்துருது. ஸோ சந்திரன் சுய ஜாதகத்தில் எப்படி இருக்காருன்னு பார்த்து அதற்குண்டான இறை வழிபாடுகளை முறையாக செய்யும் போது நல்ல ஒரு பலன்களை அடைய முடியும். அடுத்து பதினஞ்சு வயசுக்கு அப்புறம் செவ்வாய் திசை தொடங்கும். ஒரு ஏழு ஆண்டுகள் செவ்வாய் திசை, இருபத்தி ரெண்டு வயது வரைக்கும் இந்த செவ்வாய் திசை இருக்கும். இப்போ இந்த செவ்வாய் திசையானது இந்த ஜாதகத்திற்கு ஒரு சிலருக்கு மிகப்பெரிய யோக திசையாக அமைஞ்சிருது. காரணம், சிம்மராசியில் பிறந்தவர்களுக்கு செவ்வாய் யோகாதிபதி. அப்போ செவ்வாய் வந்து நல்ல பலன்களை கொடுத்துருவாரு. அதே மாதிரி கன்னியில் பிறந்திருந்தால் செவ்வாய் அஷ்டமாதிபதியாக வர்றப்ப அந்த ஏழு வருஷம் சோதனை திசையாக இருக்கும். லக்னத்துக்கு செவ்வாய் சுபராக இருந்தால் இன்னும் நல்ல பலன்கள் கிடைக்கும். லக்னத்துக்கும் செவ்வாய் பகையாக இருக்கும்போது அந்த ஏழு வருஷ திசையானது ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஆரோக்கியம் கடுமையாக பாதிக்கப்படுது. நிறைய பேருக்கு குடும்பத்தில் சொத்துக்களை இழக்கக்கூடிய நிலை, பெற்றோர்களுக்கு நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய நிலை ஏற்படுத்துது. அதே மாதிரி ஒரு பதினஞ்சு வயசுக்கு பிறகு அப்படிங்கிறதுனால இருபத்தி ரெண்டு வயது வரைக்கும் அந்த டீனேஜ் வயதில் செவ்வாய் வந்து நிறைய பேருக்கு நிறைய தடுமாற்றங்களை கொடுத்துடுறாரு. காதல் விவகாரங்கள், திசை மாறி போகிறது, கல்வியை தொடர முடியாத நிலை, இதெல்லாம் ஏற்படுது. ஆனால் செவ்வாய் சுபராக இருக்கும்போது இந்த பயம் தேவையில்லை. செவ்வாய் நல்ல பலன்களை கொடுத்து இவர்களை நல்ல விளையாட்டு வீரராக, ஒரு நல்ல உயர்வு, கல்வி இல்லாமல் இன்னும் நிறைய திறமைகளை இவர்களோடு இணைத்து வாழ்க்கையில் உயர்வை பெறும் நிலையை ஏற்படுத்துது. ஒரு இருபத்தி ரெண்டு வயது இருபது வயதுக்கு பிறகு ஒரு அந்த செவ்வாய் திசைக்கு அப்புறம் ராகு திசை தொடங்கும். பதினெட்டு வருஷம் ராகு திசை. அப்போ ஒரு இருபது வயதில் தொடங்குதுன்னா ஒரு முப்பத்தெட்டு வயது வரைக்கும் இருக்கும். இருபத்தி ரெண்டாக இருந்தால் ஒரு நாற்பது வயது வரைக்கும் ராகு திசை இருக்கும்.
இந்த ராகுவானது ஒரு சரியான வயசுல இவங்களுக்கு தொடங்குது. அப்போ கல்வியை முடிச்சுட்டு ஒருத்தர் உயர்கல்விக்கு போவார்கள், ஒரு சிலர் உத்தியோகத்துக்கு போவார்கள், ஒரு சிலர் திருமண வாழ்க்கைக்குள்ளே போவார்கள். இந்த மாதிரி மூணு விஷயங்கள் லைஃப்பில் முக்கியமான காலகட்டத்தில் ராகு திசை வருது. அப்போ ராகு திசையானது இந்த உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சூரியனுக்கு ராகு பகை என்பதால் நிறைய பலன்களை ராகு கெடுத்துட்டு போயிடுறாரு. அப்போ ராகுடைய ஆற்றலை இந்த ஜாதகத்தில் என்ன நிலையில் இருக்குன்னு பார்த்து அதுக்குண்டான இறை வழிபாடுகளை செய்து ராகு திசையை சரியாக அமைச்சுக்கணும். ராகு போல் கொடுப்பார்களே என்பது விதி. ஆனால் ராகு ஒரு சிலருக்கு பெரிய யோகத்தையும் நல்ல உத்தியோக உயர்வுகள், வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள், அதே மாதிரி நல்ல ஒரு சிறப்பான யோக பலன்கள், திருமணத்தில் நல்ல ஒரு வெற்றிகள், நல்ல ஒரு வாழ்க்கை துணை கொடுப்பதெல்லாம் கொடுத்துருது நிறைய பேர்த்துக்கு. ஆனால் ஒரு சிலருக்கு வாழ்க்கையில் நிறைய சோதனைகளை ராகு கொடுக்குறாரு. உத்தியோகம் இல்லாமல் படிச்சுட்டு வேலை இல்லாமல் அலையிற நிறைய பேர் இருக்காங்க. திருமண தடை ஏற்பட்டு திருமண வாழ்க்கையில் நிறைய பேர் திருமணம் நடக்காமல் திருமண வாழ்க்கையில் சோதனைகளை சந்திக்கக்கூடிய அமைப்புகள் நிறைய பேர்த்துக்கு ஏற்படுது. நிறைய பேர் வந்து தொழில் அப்படிங்கிற விஷயத்தில் பணத்தை கொடுத்து ஏமாந்துடுறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இந்த ராகு திசை நடக்குது. ஸோ ராகு திசை ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வயதில் தொடங்குறதுனால நாற்பது வயது வரைக்கும் இந்த திசை முக்கியமான காலகட்டத்தில் இருப்பதால் ராகு உங்களுக்கு லக்னத்துக்கு மறைவு ஸ்தானங்கள் இருக்கும்போது பெரிய சோதனைகளை கொடுப்பதில்லை. அதை உங்கள் சுய ஜாதகத்தில் ஆய்வு செய்து அதற்குண்டான நல்ல ஒரு திட்டமிட்ட வாழ்க்கையாக அந்த இருபது வருஷம் நீங்கள் பதினெட்டு வருஷம் அமைச்சிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு இடர்பாடுகளும் வராது. அடுத்து உங்களுக்கு குரு திசை தொடங்கும். குரு திசை நாற்பது வயதில் தொடங்குதுன்னா ஒரு பதினாறு ஆண்டுகள் குரு திசை, ஐம்பத்தாறு வயது வரைக்கும் குரு திசை. குரு மிகப்பெரிய சுபகிரகம், இயற்கை சுபர். சிம்ம ராசிக்கு மிகப்பெரிய யோகாதிபதி, சிம்ம பூர்வ புண்ணியாதிபதி குரு. அதே போல் கன்னிராசியில் பிறந்திருந்தால் குரு பாதகாதிபதியாக வந்துடுவார். அப்போ குரு உங்கள் ராசியை பொறுத்து நன்மை தீமை செய்யக்கூடிய அமைப்பில் வருவார். இதே போல் லக்னத்துக்கு சுபராக குரு வந்துட்டா ஒரு கடக லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு குரு பாக்கியாதிபதியாக வந்துடுவார். ஸோ இந்த மாதிரி சிம்ம லக்னமாகவே இருந்துட்டா குரு பூர்வ புண்ணியாதிபதியாக வருவார். குரு லக்ன சுபராக இருக்கும்போது மிகப்பெரிய யோகத்தை கொடுக்குறாரு. பதினெட்டு அதாவது நாற்பது வயதுக்கு பிறகு பதினாறு ஆண்டுகள் மிகப்பெரிய யோகத்தை குரு கொடுக்குறாரு. நல்ல உயர்வு, தொழிலில் வளர்ச்சி, வெற்றிகள், நல்ல குழந்தைகள் உடைய கால வெற்றிகள். அதாவது குரு புத்திரக்காரகன், அப்போ குரு தனக்காரகன், தனத்தை பெரிய அளவு கொடுக்குறாரு. சந்ததிகள் வழியில் நல்ல சந்தோஷங்கள், வெற்றிகளை கொடுக்குறாரு. ஐம்பத்தாறு வயது வரைக்கும் அந்த குழந்தைகளுக்கு திருமண காலங்கள் சுபமாக நடக்கதை குரு கொடுக்குறாரு. அதே சமயத்தில் குரு உங்களுக்கு லக்ன பாவியாக இருந்தால், அதாவது ரிஷப லக்னம் துலா லக்னமாக இருந்து குரு உங்களுக்கு ஆறாம் அதிபதி இல்லை எட்டாம் அதிபதியாகவோ இல்லை லக்னத்துக்கு பாதகாதிபதியாக வந்துட்டா அது மிகப்பெரிய சோதனை காலம். காலமே உங்களுக்கு பகையாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. குரு நிறைய பொருளாதார இழப்புகளை கொடுக்குறாரு. கடன், நோய், வழக்கு இதை ஏற்படுத்துறாரு. நிறைய பேருக்கு குழந்தைகள் வழியில், பிள்ளைகள் வழியில் பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. நிறைய நிம்மதி குறைவை ஏற்படுத்துது ஒரு ஐம்பத்தாறு வயது வரைக்கும்.
அதே போல் அதுக்கப்புறம் குரு திசை முடிஞ்சு சனி திசை வரப்போகுது. பத்தொன்பது ஆண்டுகள் ஒரு ஐம்பத்தாறில் தொடங்குதுன்னா எழுபத்தஞ்சு வயது வரைக்கும் சனி திசை இருக்கும். அப்போ சனி மகா திசை என்பது பிற்பகுதியில் வருது உங்களுக்கு. சனி உங்களுக்கு கன்னி லக்னமாக கன்னி ராசியாக இருந்தால் மிகப்பெரிய யோகத்தை செய்வார். அதே போல் சிம்ம ராசி சிம்ம லக்னமாக வந்துட்டால் சோதனை காலமே அந்த பத்தொன்பது வருஷம். அது சனியும் லக்னத்துக்கு சுபராக இருக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்ல வர்றேன். அப்படி இருந்துட்டால் உங்களுக்கு சனி மிகப்பெரிய வெற்றிகளை கொடுப்பார். பத்தொன்பது ஆண்டுகளும் தொழில், பொருளாதார வளர்ச்சி, சொத்துகள், நிலம் நிலம் வீடு, வாகனங்கள் சேர்ப்பது நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடைய முடியும். அதே சனி திசை உங்களுக்கு லக்னக்கு பகையாகவோ பாவியாகவோ இல்லை சனி நீச்சமற்று இருந்துட்டால் சொத்துக்களை இழக்கக்கூடிய நிலையை நிறைய பேர்த்துக்கு ஏற்படுது. நிறைய பேர்த்துக்கு ஆயுள் ஆரோக்கியம் கடுமையாக பாதிக்குது. அந்த காலத்தில் நீங்கள் ஆயுள் ஹோமம் கட்டாயம் பண்ணிக்கிறணும். சனி உங்களுக்கு வந்து நிறைய துன்பங்களை கொடுக்கக்கூடிய நிலை நிறைய ஜாதகங்களுக்கு வருது. இதுவும் அனுபவத்தில் பார்க்குறோம். அப்போ உங்கள் சுய ஜாதகத்தில் சனி நல்லவரா கெட்டவரா, சனி உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய அமைப்பில் இருக்கான்னு பார்த்து அதற்குண்டான எளிமையான இறை வழிபாடுகளை முறையாக முதலிருந்தே செய்து அந்த திசைக்குண்டான நன்மைகளை நீங்கள் நிறைய அடைஞ்சிருக்குண்டான முயற்சிகளை எடுக்கலாம். அப்போ எழுபத்தஞ்சு வயதுக்கு பிறகு உங்களுக்கு எழுபத்தி நாலு வயசு எழுபது வயசுக்கு பிறகு சனி திசை முடிஞ்சு அடுத்து புதன் திசை வரும். புதன் திசை பெரும்பாலும் ஒரு சிலருக்கு மட்டுமே வரும். எழுபது எழுபத்தஞ்சு வயசுக்கு பிறகு இன்றைக்கு ஆயுள் காலம் குறைவு. ஒரு சிலருக்கு புதன் திசை வருதுனாலும் புதனும் காலப்புருஷனுக்கு ஆறாம் அதிபதிங்கிறனால பிற்பகுதி புதன் திசையும் பெரிய நன்மைகள் இருக்காது. கன்னிராசியில் நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா, உத்தர நட்சத்திரம் கன்னிராசியில் பிறந்திருந்தீங்கன்னா புதன் லக்னத்துக்கு சுபராக இருந்தால் ஒரு சில நன்மைகள் கிடைக்கும். ஒரு சிலருக்கு வந்து வாழ்க்கையில் பெரிய நன்மைகள் கடைசி காலத்தில் கிடைக்கும். ஆனாலும் புதன் லக்னத்துக்கு, அதாவது புதன் காலப்புருஷனுக்கு ஆறாம் அதிபதி என்பதால் நிறைய பேருக்கு வந்து கடன் நோய் வழக்கு கடைசியில் புதன் கொடுக்குறாரு. எழுபது எழுபத்தஞ்சு வயசு வரைக்கும் புதன் திசை அதுக்கப்புறம் வருது அப்படின்னா நீங்கள் அது வரைக்கும் நீண்ட ஆயுளோடு இருக்கிறீங்கன்னா புதன் திசையில வந்து சரியாக புதனுக்குண்டான வழிபாடுகளை செய்து நல்லா அமைச்சுக்கிறணும். இல்லாட்டி புதன் உங்களுக்கு அந்த காலப்புருஷனுக்கு ஆறாம் அதிபதி வந்து நிறைய துன்பங்களை கொடுக்குறாரு. எனக்கு தெரிஞ்சு கடன் நோய் வழக்கு இல்லாத புதன் திசையே இல்லை என்பதுதான் ஒரு தொண்ணூறு சதவீதம் உண்மை. ஸோ அந்த திசையும் உங்களுக்கு இருக்கான்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்கள் வாழ்க்கையை வடிவமைச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நட்சத்திர சித்தாந்தத்தை முறையாக வாழ்க்கையில் கடைபிடித்து அதோட உங்கள் தசா காலங்களை சிறப்பாக பார்த்து அமைச்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயமாக கிடைக்கும் என்று சொல்லி நான் வணங்கும் செந்திலாண்டவனை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுவது கோவை முருகனடிமை. நன்றி, வணக்கம்.
Saravana Peedam Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் பெல் சிம்பலை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து எங்கள் பதிவுகள் உங்களுக்கு கிடைப்பதற்கு வசதியாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.